Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த நாளில் ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை நம்ம குறித்து பார்க்கலாம். இந்த மாதம் முழுவதும் எச்சரிக்கையாயிருங்கள் என்கிற தலைப்பில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன எச்சரிப்பின் சத்தம் பார்க்கலாமா? மல்கியா 2ஆம் அதிகாரம் 15வது வசனம் 16வது வசனம். 15வது வசனத்தின் கடைசி பகுதியில் பாருங்க. ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். 16வது வசனம், தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். அப்படிப்பட்டவன் கொடுமையினால் தன் வஸ்திரத்தை மூடுகிறான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆகையால் நீங்கள் துரோகம் பண்ணாமல் உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எச்சரிப்பின் சத்தம் என்னன்னா, மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. மனைவிகளே, உங்களுடைய கணவனாருக்கு துரோகம் பண்ணக்கூடாது. ஏன்னா 14வது வசனத்துல பாருங்களேன், கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியா இருக்கிறார். உங்கள் திருமணத்துக்கு யார் சாட்சி? கர்த்தரே சாட்சி, மனிதர்கள் இல்ல. நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்கல்ல, உங்க சைடு ஒரு 3 பேர், அந்த சைடு ஒரு 3 பேர் வந்து சாட்சி போடுறாங்களே, அது இல்லைங்க சாட்சி, கர்த்தரே சாட்சியாம். இன்னைக்கு எத்தனை பேர் எனக்கு இவ்வளவு பிடிக்கல, எனக்கு அவனை பிடிக்குது, அவனை பிடிக்கல, இவ்வளவு பிடிக்குது, எத்தனை பேர் மாற்றி கொண்டிருக்கீங்க. கேவலம் கேவலம் லட்ச. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஜாக்கிரதையா இரு, ஜாக்கிரதையா இரு, நீ துரோகம் பண்ணாத, உன்னுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணாத, உன் கணவனுக்கு துரோகம் பண்ணாத. உன்னை யாரும் புரிஞ்சுக்கலன்னா அதற்கு இது முடிவில்லையே. இன்றைக்கு கர்த்தர் உன்னை மாற்றிக்கொள்ள சொல்கிறார். யோசிச்சு பாருங்களேன், உங்க மனைவி எல்லாமே சின்ன வயசுல பாக்குறதுக்கு ரொம்ப அழகா தான் இருப்பாங்க. குழந்தைகள் பெற்று அவங்களுடைய உடம்பு பருமன் ஆகும்போது நிறைய பேருக்கு வெயிட் கூடும், பார்க்கறதுக்கு அவங்களுடைய பழைய அந்த ஸ்ட்ரக்சர் இல்லாம போகும். உடனே உங்களுக்கு என்னாச்சு, ஐயோ இது குண்டா இருக்கு, இது அசிங்கமா இருக்குது, அதனால இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தவங்களை பாக்குறீங்களா? இதை பார்த்துட்டு இருக்க அண்ணன் உங்களை பார்த்து தான் சொல்றாரு. முன்னாடி பின்னாடி, அதாவது கல்யாணம் ஆகும்போது உருகி உருகி பின்னாடியே சுத்துவீங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த காலம் வரும்போது என்ன சொல்றீங்க, பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்கு, குண்டா இருக்கு, இப்படியே போச்சுன்னா அவ்வளவுதான், நீ 4 காலில் தான் நடந்து போகணும், இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா? ஜாக்கிரதை. கர்த்தர் சொல்றாரு, உன் மனைவிக்கு துரோகம் பண்ணாத. உன் மனைவியை தவிர மற்றவங்களை பார்த்து, ஆ இவங்க ரொம்ப அழகா இருக்காங்களே, ஆ இவர் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காரு, இவங்க மனைவியை பாரு எப்படி வச்சிருக்காரு, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி எல்லாம் இருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி கணவன் இல்லையே சொல்றியா? ஜாக்கிரதை. உன் ஆவியை குறித்து ஆண்டவர் எச்சரிக்கையா இருக்க சொல்றாரு, ஜாக்கிரதை. ஏன்னா உனக்கும் உன் கணவனாருக்கும் நடந்த திருமணத்துக்கு யார் சாட்சியா? கர்த்தர் சாட்சி என்று வசனமே சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு நாம ஞானமாய் நடந்துக்கலாமா? ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறார். யாருக்காவது ஏதாவது ஒரு டெம்டேஷனோ யாருக்கோ யாரை பார்த்தாவது ஒரு ஈர்ப்போ, இல்லைன்னா அவங்கள பார்த்தாலும் அவங்களையே பார்த்துட்டு இருக்கணும், அவங்களுடைய செயல்களை ரசிக்கணும்னு தோணுதா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், உன்னோட சிந்தையை நீ மாற்று, உன் ஆவியை நீ மாற்று. இந்த இச்சையான ஆவி உங்களுடைய சரீரத்தில் இருக்கக்கூடாது. அதுலேருந்து நீங்கள் விடுதலை ஆனால் மட்டும்தான் நீங்கள் நாயகனாகிய கிறிஸ்துவை பார்க்க முடியும். இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நமக்காய் மணவாளன் ரெடியாக இருக்கிறார், நீங்கள் ஆயத்தமா? அவரை சந்திக்க ஆயத்தமா? இன்றைக்கு நம்மளுடைய கண்கள் எப்படி இருக்கிறது? பரிசுத்தமா இருக்கிறதா? உன் மனைவிக்கு துரோகம் பண்ணாதே, உன் கணவனுக்கு துரோகம் பண்ணாதே. கர்த்தர் எச்சரிக்கையா இருக்க சொல்கிறார். ஜாக்கிரதையா இருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு உதவி செய்வார், நம்மளுடைய வாழ்க்கையிலும் செய்வார். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, நாங்கள் ஏதாவது நினைவிலோ சொல்லிலோ செயலிலோ நடக்கையிலோ ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தின் சிந்தனையிலோ ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய கணவனாருக்கோ எங்களுக்கு கொடுத்துருக்கிற மனைவிகளுக்கோ நாங்கள் என் மனைவிக்கோ நாங்கள் ஏதாவது துரோகம் பண்ணியிருந்தா தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. மற்றவங்களோடு நாங்கள் கம்பேர் பண்ணியிருந்தா எங்களை நீங்கள் மன்னிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அவங்க இப்படி இருக்காங்க, நான் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு மற்றவங்களோட என்னுடைய வாழ்க்கை நான் கம்பேர் பண்ணியிருந்தா தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. எங்களுடைய திருமணத்துக்கு நீங்கள் தான் சாட்சி, எங்கள் திருமணத்தை விரும்புகிறவரும் நீங்கள் தான். எங்களுக்கு கொடுத்துருக்கிற உறவுல நாங்கள் உண்மையாக இருக்க, துரோகம் பண்ணாதபடிக்கு உண்மையாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இது வரைக்கும் ஆண்டவரே, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் என்னை தயவாய் மன்னிங்கன்னு சொல்லி எல்லாரும் ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, எங்களை நீங்கள் மன்னிங்க. இந்த நேரத்தில் நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஒரு காரியத்தை பார்க்கிறேன். ஒரு தாயார் உங்களுடைய கணவனார் இடத்துல சண்டை போட்டு இப்போ கதவை சாத்திட்டு நீங்கள் வெளியே வந்து உட்கார்ந்துருக்கீங்க. பெட்ரூமை விட்டு வெளியே வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, இந்த மனுஷன் கூட நான் எப்படி குப்பை கொட்டுறது, இந்த மனுஷன் கூட எல்லாம் மனுஷன் வாழ்வானா, நான் என்னை பார்க்கறதுக்கு அத்தனை பேர் இருக்காங்க, போயும் போய் இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணி என் லைஃப் இப்படி இருக்கு சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்கல்ல. அம்மா, உங்களை பார்த்து தான் இந்த வார்த்தை வருது. ஜாக்கிரதை, உன் கணவனுக்கு விரோதமா துரோகம் பண்ணாத, உன் கணவனுக்கு விரோதமா யோசிக்காத, உன் கணவனுக்கு விரோதமா சிந்திக்காத. எத்தனை கணவன்மார்கள் உட்காந்துட்டு மற்றவங்களை கம்பேர் பண்றீங்களே, மற்றவங்களுடைய அழகை ரசிச்சுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்ற, ஜாக்கிரதை, உன் ஆவியை குறித்து எச்சரிக்கையா இரு. அது நேர்முகத்துல இருக்குதா இல்லை தவறான பாதையை நோக்கி போய் கொண்டு இருக்கிறதா? கர்த்தரிடத்துல, ஆண்டவரே நான் துரோகம் பண்ண நினைச்சிட்டேனே, ஆண்டவரே என் மனைவியை விட்டு மற்றவங்களுடைய அழகை நான் ரசிச்சிட்டேனே, என்னை நீங்க மன்னிங்க சொல்லிட்டு இன்றைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? அப்பா, இவர்களுடைய ஜெபத்தை நீங்க கேளுங்க, உங்களுடைய ஜெபத்துக்கு நீங்க பதிலை கொடுங்க. யார் யாருக்கு இந்த தவறான காரியங்களிலிருந்து விடுபெறணும்னு நினைச்சு உங்களை நோக்கி உண்மையா ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேர்களுக்கும் நீர் விடுதலை தாங்க. வசனம் சொல்கிறதே, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வசனம் சொல்கிறதே. ஆண்டவரே இயேசுவே, நீங்க உண்மையிலே அவங்களுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிடுங்க. உண்மையான விடுதலை அவர்கள் பெற்றுக்கொண்டு கொடுத்திருக்கிற கணவனுக்கு நன்றி சொல்ல, கொடுத்திருக்கிற மனைவிக்கு நன்றி சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.